வணக்கம். எனது பெயர் முனைவர் சே. கீதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காணவிருக்கும் தலைப்பு அலகு 3 உரைநடை எண்ணங்கள் என்ற தலைப்பில் காண இருக்கின்றோம். எண்ணங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம்.எஸ். உதயமூர்த்தி. எம்.எஸ். உதயமூர்த்தியின் பிறப்பு 1928. இவர் தமிழ்நாடு நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறையில் அருகே உள்ள விளநகர் கிராமத்தில் பிறந்தார். இறப்பு ஜனவரி 21, 2013. இவருடைய பணி எழுத்தாளர், சமூக ஆர்வலர். இவருடைய கல்வி மயிலாடுதுறையில் பள்ளி படிப்பை முடித்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அங்கக வேதியியலில் பட்டம் பெற்றார். பின்னர் சென்னை பல்கலைக்கழகத்தில் வேதியியலில் மற்றொரு முதுகலை பட்டமும் பெற்றார். அமெரிக்க ஐக்கிய நாட்டில் உள்ள விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ வேதியியலில் முனைவர் பட்டம் பெற்றார். இவருடைய குடும்பம்: இவருக்கு சீதாலட்சுமி என்ற மனைவியும் சித்தார்த்தன், அசோகன் ஆகிய மகன்களும் கமலா என்ற மகளும் உள்ளனர். இவர் 1987ஆம் ஆண்டில் மக்கள் சக்தி இயக்கம் என்னும் அமைப்பை உருவாக்கினார். இவர் எழுதிய நூல்கள்: எண்ணங்கள் ஜனவரி 1976, மனம் பிரார்த்தனை மந்திரம், தலைவன் ஒரு சிந்தனை, உயர் மனிதனை உருவாக்கும் சிந்தனைகள், பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பது எப்படி, ஆத்ம தரிசனம், தட்டுங்கள் திறக்கப்படும், நாடு எங்கே செல்கிறது, நீதான் தம்பி முதலமைச்சர், சிந்தனை தொழில் செல்வம், மனித உறவுகள், நெஞ்சமே அஞ்சாதே நீ, தன்னம்பிக்கையும் உயர் தர்ம நெறிகளும், ஜேம்ஸ் ஆலனின் வாழ்க்கையை அமைக்கும் எண்ணங்கள், வெற்றிக்கு முதற்படி, உலகால் அறியப்படாத ரகசியம், சாதனைக்கோர் பாதை, சொந்த காலில் நில், வெற்றி மனோபாவம், கிழக்கே சூரியன் உதிக்கின்றான் ஆகியவை இவர் எழுதிய நூல்கள் ஆகும். இவர் பெற்ற விருதுகள்: கம்பன் கழகத்தால் 2003ஆம் ஆண்டு இலங்கையில் வழங்கப்பட்டது.
நேர்மறை எண்ணங்கள். எண்ணங்கள் என்ற நூலில் எம்.எஸ். உதயமூர்த்தி என்ற ஆசிரியர் நேர்மறை எண்ணங்கள் என்றால் என்ன, எதிர்மறை எண்ணங்கள் என்றால் என்ன, ஒரு மனிதன் நேர்மறை எண்ணங்களுடன் வாழ்ந்தால் எவ்வாறு வாழலாம் என்பதையும் எடுத்துரைத்துள்ளார். நேர்மறை எண்ணங்கள் எதிர்மறையாக நினைக்காமல் இருப்பதுவும், நல்லதே நடக்கும், அனைத்தும் சரியாக நடக்கும் என்று எண்ணங்களை வளர்ப்பதே நேர்மறை எண்ணங்கள் ஆகும். எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறையான சிந்தனை, முக்கியமாக பயம். எதிர்மறை எண்ணங்கள் பெரும்பாலும் மனச்சோர்வின் விளைவாகும். எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. மனதின் மூன்று நிலைகள் குறித்து ஆசிரியர் கூறுகின்றார். முதலாவதாக ஆழ்மன அறிவு. ஆழ்மன அறிவு என்பது கார் ஓட்டுதல், டைப்படித்தல், வேஷ்டி புடவை கட்டுதல் போன்ற பழக்கங்கள், இசை, கலை, கற்பனையின் பிறப்பிடம் இவை யாவும் ஆழ்மன அறிவில் அமைந்திருக்கின்றன. உதாரணமாக ஒரு மனிதனை ஹிப்னாடைஸ் செய்யும்போது அவன் பழைய நினைவுகள் ஆழ்மன அறிவிலிருந்துதான் வெளிவருகின்றது. இந்த ஆழ்மன அறிவின் அடையாளமே புலனறிவு. இரண்டாவதாக புலனறிவை காண்போம். புலனறிவு என்பது எல்லா நினைவுகளையும் அனுபவங்களும் ஆழ்மனதில் பதிகின்றன. அந்த ஆழ்மனத்தில் சில சமயம் கனவுகள் மூலம் வெளிப்படுகின்றன. அதையே புலனறிவுக்கு அது வழிகாட்டுகின்றது. மூன்றாவதாக பிரபஞ்ச அறிவு. பிரபஞ்ச அறிவு என்பது நாம் ஆழ்மன அறிவிலிருந்து வெளிப்படும் புலனறிவானது பிரபஞ்ச அறிவுக்கு எடுத்துக்காட்டப்படுகின்றது என்று ஆசிரியர் கூறுகின்றார். இதை விவேகானந்தர் வழி நமக்கு விளக்கியிருக்கின்றார். விவேகானந்தர் ஒருவன் நீருக்குள் அமுங்கியிருக்கின்றான். அவன் வெளியே வர நினைக்கும் பொழுது அவன் உயிரானது வேகமாக அவனை வெளியே எடுத்து செல்ல துடிக்கின்றது. இதையே இது குறிக்கோளாக அமைகின்றது. எனவே எண்ணங்கள் மூலம் மனிதன் மாபெரும் சக்தி அடைகின்றான் என்பது விவேகானந்தர் வழி எடுத்து கூறுகின்றார் ஆசிரியர்.
மேலும் எண்ணங்கள் குறித்து கூறும்பொழுது காரண காரியம் காட்டும் அறிவை பூமியில் குழி தோண்டுவதற்காக ஒப்பிடலாம். தண்ணீர் கிடைக்கும் வரை நாம் மேலே மேலே தோண்டி கொண்டு போகின்றோம். கடைசியில் அடியில் நீர் சுரந்தால் அதை தோண்ட நாம் பாடுபட்ட அத்தனை உழைப்பின் மீதும் அதன் பலன் கட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் நேரடி சிந்தனை. ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் நீர் இல்லாவிட்டால் அந்த குழியை மூடிவிட்டு வேறு இடங்களில் குழி தோண்டி பார்ப்பதற்கு ஒப்பானதுதான் வேறு சிந்தனைகள். உதாரணமாக, முட்டையை செங்குத்தாக நிற்க வைக்க முடியுமா என்று கொலம்பஸ் கேட்டதாக ஒரு கதை உண்டு. அதை இங்கே காண்போம். எல்லோரும் முட்டை எப்படி செங்குத்தாக நிற்கும் என்று யோசித்து கொண்டிருக்கும் போது முட்டையின் அடிப்பாகத்தை ஒரு தட்டு தட்டி அதை உட்கார வைத்தார் கொலம்பஸ். நாமெல்லாம் இதனை நேரடி சிந்தனையே பழக்கப்பட்டிருக்கின்றோம், வளர்க்கப்பட்டிருக்கின்றோம். எப்படி முடியும் என்பது உலக நியதிகளுக்கு ஏற்ப நாம் முடிவுக்கு வரும் நேரடி சிந்தனை. அடியில் தட்டு தட்டி உட்கார வைப்பது வேறு வேறு சிந்தனையாக இங்கு கூறப்படுகிறது. உதாரணமாக, பழங்கள் மரத்திலிருந்து கீழே விழுவதை தினமும் பார்த்திருக்கின்றோம். கேட்டால் இது உலக இயல்பு என்று கூறுகின்றோம். ஆனால் நியூட்டனுக்கோ பழம் பூமியை நோக்கி இழுக்கப்படுவதாக தோன்றியது. அதன் விளைவாக புவியீர்ப்பு சக்தி பிறக்கிறது. இது மாறுபட்ட சிந்தனை. எனவே மனதின் எண்ணங்களானது மூன்று நிலைகளாகவும், மனதில் நேரடி சிந்தனை, எதிர்மறை சிந்தனை என்ற கருத்துக்களையும் இந்த நூலில் கூறுகின்றார் ஆசிரியர். ஒரு மனிதன் நேரடி சிந்தனையுடன் வாழும்போதுதான் அவன் ஒரு லட்சியத்தையும் ஒரு குறிக்கோளையும் அடைய முடியும். ஒரு மனிதன் உயிர் வாழும் வாழ்க்கையில் அவன் எல்லா லட்சியத்தையும் பெற வேண்டுமெனில் அவனுக்கு முக்கியமான எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். எண்ணங்கள் மூலமாக தான் மனிதன் வளர்ச்சியடைய முடியும் என்ற கருத்தின் மூலம் ஆசிரியர் நமக்கு கூறுகின்றார். நன்றி.